ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்தது ஒரு போக்கிரியின் கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல போக்கிரி ஒருத்தன் இருந்தானா. அவன் வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இருப்பான். அவனை பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்குமா, ராட்சசானாட்டம் இருப்பானா. அவனுக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. யாராவது ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொன்னா கூட அதை யோசிச்சு பார்க்காமலே என்ன செய்வான், எல்லாத்தையும் சண்டைக்கு போறதுக்கே நிற்பான். அதாவது ரொம்ப ஏழை பணக்காரன் என்ன வேறுபாடே கிடையாது அவன்கிட்ட. யாரா இருந்தாலுமே சண்டைக்கு போயிடுவானாம். இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, ரொம்ப அவன் மேல வெறுப்பை தான் காட்டினாங்க. சரி, இவனால நமக்கு நிம்மதியே இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்களாம், அரசாங்க அதிகாரிகிட்ட எல்லாம் போய் புகார் செஞ்சாங்களாம். அரசாங்க அதிகாரி என்ன பண்ணாங்களாம், அவனோட பேரை கேட்டதுமே ரொம்ப நடுங்கி போயிட்டாங்களாம். அவனை தொட்டாலே நமக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும் போல இருக்கே, அவனை எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்னு சரி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்தை கூட்டினாங்களாம். அதுல அவனை போக்கிரியை பற்றி எல்லாரும் பேசுனாங்களாம். எல்லாம் ஆளுக்காள் என்ன பண்ணாங்க, ஒரே குறையாவே சொல்லிட்டு இருந்தாங்களாம். சரி, இவனை வந்து முரடனா இருக்கான், அவனை உடல் வகையா நம்ம வந்து சண்டையிட்டு அவன்கிட்ட போராடி போராடி வாழ முடியாது, அதனால அவனுக்கு அவனோட அறிவோட தான் நம்ம விளையாண்டு பார்க்கணும், அப்பதான் வந்து அவனுக்கு சரியான பாடம் புகட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொன்னாராம். அப்ப அந்த கூட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்றத நம்ம அடுத்த கதையில பார்ப்போமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.